இப்போ என்னென்னா, அதில் vishal வந்து மதுரை அன்புச்செழியன் ஒரு ஃபைனான்சியர், இப்போது 40 கோடி ரூபா மேலே கடன் அவர்கிட்ட. அந்த கடன் தொகையை கட்ட முடியாமல் அவர் தத்தளிக்கும் போது lyca வந்து வாண்டடாக போய் விஷாலுக்கு உதவி பண்ணி விஷாலுடைய படங்களுடைய ரைட்ஸு, ரிலீஸ் ரைட்ஸு வாங்கி கொடுக்க வேண்டியது vishal பொறுப்பு அப்படின்ற ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டு. சண்டைக்கோழி 2 வந்து அவங்க ரிலீஸ் வாங்கினாங்க. அந்த தொகைக்குண்டான ஜிஎஸ்டியை வந்து கட்டலை, அதை வந்து lyca சுபாஸ்கரன்ட்ட வந்து வாங்கி கொடுங்க, நாட்டை விட்டு ஓடி போயிடுவார் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார்.
ம்.
இப்போது அதுக்கு போய் இந்தியன், அதுக்கு பிறகு kamalhassan உக்கு lyca வுக்கும் பிரச்சனை, அப்புறம் lyca வுக்கும் shankar உக்கும் பிரச்சனை. முப்பது படத்தில் 25 படம் ஃப்ளாப், மெகா வந்து லாஸ்ன்றது சந்திரமுகி 2வும் lal salam.
ஓகே. ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி.
vishal அவர்கள் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா lyca மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ சமீபமாக கூட ஒரு கேஸ் வந்தது, அதை பற்றி மாற்றி மாற்றி கேஸ் போட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்க போடுறாங்க, இவங்க வாய்தா வாங்குறாங்க, அப்புறம் vishal போடுறாரு, இவங்க வாய்தா வாங்குறாங்க. என்னதான் சார் நடக்குது இவங்களுக்குள்ள?
இந்த விஷாலுக்கும் lyca வுக்கும் ஆரம்பமான பிரச்சனை வந்து அதை முதல் முதல்ல வந்து ஒரு 8-9 மாதத்துக்கு முன்னால் ஆரம்பமான பிரச்சனை. ப்ளஸ் வந்து lyca வினுடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்றத நம்ம ரியல் ஒன் சேனலில் யூடியூப் சேனல் வகைராவிலே வந்து நம்ம முத முத நம்ம ரியல் ஒன்னில் தான் அதை வந்து ஒரு 8-9 மாதம் முன்னால் நான் வந்து அதை குறித்து பேசியிருந்தேன்.
ம். ஆமாம், வெளியிட்டீங்க, சொல்லியிருப்பேன். ம் ம்.
lyca வின் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம்.
vishal வந்து என்னென்னா, அவருக்கு வந்து ஒரு படம் ஓடும், 4 படம் ஊற்றினா அவருக்கு குறிப்பிட்டு ஒரு 2-3 படம் தான் அவர் ஓடி.
ம்.
கடைசியாக வந்து ரத்தனம் கூட பெரிய லெவலில் ஃப்ளாப்பு.
ஆமாம், ஃப்ளாப்பு தான். ஆமாம் ஆமாம். மார்க் ஆண்டனி கொஞ்சம் ஓடிச்சு. ம்.
ஆமாம், அதில் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறது கார்த்திக் சுப்புராஜ், அவரோட ஸ்டோன் பெஞ்சு.
ஆமாம் ஆமாம், ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், அவரோட ஸ்டோன் பெஞ்சு, அவருடைய மச்சான் கார்த்திகேயன் சந்தானம், அவர் தான் தயாரிப்பாளர்.
ம் ம்
அவங்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அந்த படத்தை எடுத்தாங்க.
ம் ம் ம்
பட்டம் அட்டர் ஃப்ளாப்பு, 10 பைசாவுக்கு தேரால அந்த படம். அதனால் அது அவர் அந்த கம்பெனி நிலவரம் அப்படி கார்த்திக் சுப்புராஜ்.
ம் ம்
இப்போது என்ன lyca என்னென்னா, lyca வுக்கும் lyca வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அவருடைய அதிபர் வந்து சுபாஸ்கரன் அல்லிராஜான்றவர், எல்லாருக்கும் தெரியும், சினிமாவில் உள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம். ஆமாம். அதான்.
லண்டனில் வந்து mobile, Lyca mobile, Lyca technology சாஃப்ட்வேர்னு பெரிய அளவில் இருக்கார்.
ம். ஆமாம், இல்லை பெரிய பெரிய படங்களும் எடுத்துகிட்டு இருந்தார் நம்ம.
ஆமாம், பெரிய 2014 அவங்க என்ட்ரி ஆனாங்க தமிழ் சினிமாவுக்குள்ளே.
ம் ம் ம்.
அப்போ என்னென்னா, அதில் vishal வந்து மதுரை அன்புச்செழியன் ஒரு ஃபைனான்சியர், அவர்கிட்ட வந்து ஒரு 30-40 கோடி ரூபா மேலே கடன் அவர்கிட்ட.
ஓகே, ஆமாம் தெரியும். ம். ஓகே.
படங்களுக்கு ஃபைனான்ஸ் வாங்கினது வச்சதுன்ட்டு ஒரு 40லேருந்து 50 கோடி ரூபா கடன்ன்ற மாதிரி அப்போ சொன்னான்.
ம்.
இது வந்து ஒரு 7-8 வருஷங்களுக்கு முன்னால்.
ஓகே.
அந்த கடன் தொகையை கட்ட முடியாமல் அவர் தத்தளிக்கும் போது lyca வந்து வாண்டடாக போய் விஷாலுக்கு உதவி பண்ணி அதில் ஒரு 30 கோடி ரூபா வந்து ஏற்றுக்கிட்டாங்க அந்த கடனை.
ஓ! ஓகே.
இதுதான் ஆரம்பம் அவங்களுக்கு உண்டான விஷாலுக்கும் lyca சுபாஸ்கரனுக்கும் இடையிலான அந்த உறவு எப்படி ஆரம்பம் தான்.
ம், ம், ம். நட்பு ஒரு இது. ம். ஒரு ஓகே.
அந்த கடனை வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு 30 கோடி ரூபா கடனை ஏற்றுக்கிட்டதுனால ஒரு பெரும் சுமை வந்து விஷாலுக்கு குறைந்தது, கடன் சுமையில் குறைஞ்சது.
ம், ம். ம், ம், ம். ம்.
அதனால் அதற்கு பிறகு விஷாலுடைய படங்கள் எந்த படம் யார் தயாரித்தாலும் சரி, எந்த தயாரிப்பு நிறுவனம் தயாரித்தாலும் விஷாலுடைய படங்களுடைய ரைட்ஸு, ரிலீஸ் ரைட்ஸு வாங்கி கொடுக்க வேண்டியது vishal பொறுப்பு அப்படின்ற ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் பிரகாரம் தான்.
ம். ம். ஆ, ஓகே. ஓகே, ஓகே. ம், ம். ம், ம், ம்.
அந்த பிரகாரம் தான் கடன் கொடுத்தான். 30 கோடி ரூபா கொடுத்தாரு சுபாஸ்கரன்.
ம்.
அதற்கு பிறகு அவர் அதை மீறி அப்போவே சில படங்களை வந்து ஆக்ஷனு, அந்த எனிமி, அதற்கு பிறகு ஒரு படம் அப்படி இப்படின்ட்டு வரிசையாக மார்க்காண்டனி வரைக்கும் அவர் இவங்களுக்கு தெரியாமலே டேக்கா கொடுத்து டேக்கா கொடுத்து வித்துவிட்டார்.
ம். மார்க். ம், ம். ம்.
கடைசி நேரத்தில் அவங்க கோர்ட்டு போவாங்க. கடைசி நேரம் ரிலீஸ் நேரம் அப்படின்னால கோர்ட்டு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் சாஃப்ட் அப்ரோச்சாக போங்க அப்படின்னு அவங்க இப்போ ஒரு பஞ்சாயத்து கோர்ட்டில் வந்து ஒரு நிதானமாக போக வேண்டிய அப்படின்னு சொல்லி தயாரிப்பு தரப்புக்கு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இப்படியே போடிடுச்சு.
ம், ம்.
அதற்கு பிறகு சண்டைக்கோழி 2 படத்தினுடைய விநியோக உரிமையும் lyca வாங்குச்சு.
ஓகே. ஆ. ம்.
அதன் பேரில் வந்து என்னென்னா இவர் அப்போ அந்த கடனுக்கு தொகைக்குண்டான, அதாவது விஷாலுக்கு கொடுத்த 30 கோடி ரூபா கடன் தொகைக்கு ரிலீஸ் ரைட்ஸு அவர் அதை மீறி அந்த ஒப்பந்தத்தை மீறி தான் vishal வந்து நிறையா சட்டை பண்ணார்.
ம். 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 ம்.
சட்டை பண்ணி அதை மீறி சகிச்சுக்கிட்டாங்க. சரின்னு அதுக்கு பிறகு சண்டைக்கோழி 2 அவ்வளோ பிரச்சனைக்கு இடையிலையும் சண்டைக்கோழி 2 வந்து அவங்க ரிலீஸ் வாங்கினாங்க.
ம்.
அதில் வந்து 20, 22 கோடி ரூபாய்க்கு என்னமோ ரிலீஸ் ரைட்ஸ் வாங்கினாங்க.
ஓகே.
அதற்கு பிறகு அந்த படம் ரிலீஸ் கொடுத்து வாங்கிட்டாங்க. அந்த தொகைக்கு இந்த படம் வந்து அதுவும் அடிபட்டு போச்சுன்னு வைங்க, அதுவும் ஃப்ளாப்.
ஆமா. ஃப்ளாப்பு. ஆமா.
அந்த தொகைக்குண்டான ஜிஎஸ்டியை வந்து கட்டலை அப்படின்ட்டு vishal வந்து ஒரு கேஸ் போட்டார்.
ம், ம், ம். ஓகே.
அந்த எனக்கு கொடுத்த தொகைக்கு ஜிஎஸ்டி வந்து அவங்க தான் கொடுக்கணும்.
ஓ! vishal கேஸ் போட்டிருக்கிறாரு.
ஆமாம், ஏன்னா ஜிஎஸ்டி தொகையை வந்து அவங்க கட்டாததுனால நான் வந்து அபராத தொகையாக சேர்த்து கட்ட வேண்டியதாக போச்சு.
ஓகே, ஓகே. ம்.
அப்படின்னா கணக்கு வழக்குகளில் சில இது இருக்கும், அது இந்த உள் என்ன விவகாரம்ன்றது நமக்கு தெரியல. இந்த ஜிஎஸ்டி விஷயங்கள் வந்து சம்மந்தப்பட்ட நபரும் கட்டணும், வாங்கின நபரும் கட்டணும்.
ம்.
அப்படிங்கும்போது இப்போ அவங்க lyca தரப்புல வந்து கட்டாததுனால அந்த இது பெனால்ட்டியும் சேர்த்து நான் கட்ட வேண்டியதாக இருக்குது.
ம், ம், ம்.
அதனால் 5 கோடி ரூபாயோ 6 கோடி ரூபாயோ வந்து எனக்கு அந்த தொகை வர வேண்டியிருக்கு.
ம், ம்.
அதை வந்து lyca சுபாஸ்கரன்ட்ட வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு சீக்கிரம் வாங்கி கொடுங்க, ஏன்னா அவர் வந்து நாட்டை விட்டு ஓடி போயிடுவார் அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டார்.
ம். ம், ம்.
ஏன்னா அவர் லண்டன்காரரு, அதனால் ஒரு நாட்டை விட்டு ஓடுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்ட உடனே இப்போ அது ரொம்ப நாள் நடக்குது.
ஆ. ம், ம்.
இவங்க போட்ட கடன் தொகைக்கு உண்டான வழக்கு நடக்குது. இவர் அப்போ சொத்தாவணங்களை கொடுத்தாரு, 15 கோடி ரூபாய்க்கு என்னமோ சொத்தாவணங்கள் வந்து கோர்ட்டில் கொடுத்தாரு.
ம், ம். ஓ! ஓகே.
அது அந்த ஒரு வழக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
இதுக்கடையில் தான் அந்த சண்டைக்கோழி 2ல் ஜிஎஸ்டி பிரச்சனையும் வழக்கு போட்டிருக்காரு.
மாட்டிக்கிச்சு. ஓகே.
அது முந்தா நாள் கோர்ட்டுக்கு, நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வரும்போது அந்த நீதிமன்றம் வந்து மத்தியஸ்தமாக போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிங்க, எதுக்கு போட்டு மாற்றி மாற்றி கேஸ் போடுறீங்க அப்படின்னு மாதிரி நீதிபதி வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு.
ம். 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 ஓகே. ம்.
அதை வந்து lyca தரப்பு வந்து மத்தியஸ்தத்துக்கு விரும்பலாம்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கரெக்டாக தாங்க இருக்கிறோம், அவர் தான் வந்து ஒப்பந்தத்தை மீறி எல்லா வகையிலையும் வந்து அவர் ஒப்பந்தத்தை முறை நடந்துக்கிறே மாட்டுக்காரு, எல்லா ஒப்பந்தத்தையும் மீறுறாரு அப்படின்னு.
ம். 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 ம்.
சரி, எதுக்கு சரி மத்தியஸ்தத்துக்கு இப்போ ஒத்துக்கிறோம் அப்படின்னா lyca தரப்பு ஒத்துக்கிருச்சு.
ஓகே.
எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கார்பரேட் நிறுவனம் எவ்வளவு வேகமாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வர்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு சரிவும் வந்து அவங்க சந்திப்பாங்கன்றதுக்கு lyca தான்.
ம். இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
ஆமாம், ஏன்னா நாட்டை விட்டு ஓடி போகிற கண்டிஷனுக்கு வந்து ஒரு ஹீரோவே வந்து சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ஹீரோ வந்து சாதாரண ஹீரோ, அவர் நடிகர் சங்கத்தில் வந்து செயலாளராக இருக்கார், தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து இந்தியா விட்டு தப்பிச்சு லண்டனுக்கு ஓடி போயிடுவார் lyca சுபாஸ்கரன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போ அது எந்த அளவுக்கு வந்து அது அதுக்குள்ளே இருக்கும்.
ம். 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 ம்.
கார்பரேட்டினுடைய அந்த தில்லுமுள்ளுகள் இருக்குல்ல, நிறையா வந்து தில்லு கார்பரேட் அப்படின்னாலே தில்லுமுள்ளு தானே.
ஓகே. ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அந்த தில்லுமுள்ளுக்கு முதல் காரணம் வந்து இங்கே வந்து இப்போ நமக்கு கிடையாதுன்னா தமிழ் குமரனாக தான் அந்த லைக்காவினுடைய CEO.
ம். CEO. ஆமா.
அவர் எடுக்கிற சில தப்பான முடிவுகள், சில தவறான பாதைகள், அதை நம்ம வந்து ரொம்ப விளக்கமாக சொல்லக்கூடாது.
ம். ஓகே. ஓகே. என்ன மாரி சார் அது? ஓகே.
தப்பான முடிவுகளும் தவறான பாதைகள் வந்து அவர் இந்த அளவுக்கு lyca சுபாஸ்கரனை வந்து நாட்டை விட்டு ஓடி போகிறாருன்னு ஒரு ஹீரோ சொல்கிற அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கு. ஏன்னா லைக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அவர் வந்து 2014 சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் தான் ஆகுது.
ம். ம்.
10 வருஷத்தில் அவங்க தயாரித்த படம், வாங்கி விநியோகித்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து ஒரு 28 படம் இருக்கும் தம்பி.
ம். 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 ஓகே. சரி.
அதில் வந்து 30 படம்னே வச்சுங்களேன்.
ம்.
30 படத்தில் 25 படம் ஃப்ளாப். நீங்கள் என்ன தான் மல்டி மில்லியனரு, அவன் வந்து பெரிய புருணை சுல்தானா கூட இருக்கட்டும்,
மல்டி ஸ்டார் என்னதான் வச்சாலும் ஓகே.
அப்போ அவன் வந்து ஒரு தொழில் முதலீடு போடுறான் அப்படின்னா அந்த அந்த தொழிலில் வந்து முதலீடு போட்டால் அந்த முதலீடுக்கு உண்டான லாபம், அந்த லாபத்தை வச்சு தான் மற்ற அந்த தொழிலாளருக்கு சம்பளம், மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த முதலீடை வச்சு தான் பண்ண முடியும்.
ஓகே.
நீங்கள் இன்னொன்றில் இப்போ அவர் லண்டனில் வந்து அவர் பெரிய தொழிலதிபர் அப்படி தான், ரைட் தான் சுபாஸ்கரன், ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
இப்போ அங்கேயே வந்து அவர் மேலே ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸ் ஒரு கேஸ் ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
நீங்கள் என்னதான் இருந்தால் லண்டனில் பெரிய தொழில் மல்டி மில்லியனர் தொழிலதிபர் இருந்தால் கூட ஒரு பணங்களை வந்து எடுத்துக்கிட்டு வர்றது, டிரான்சாக்ஷன் பண்ணுறதுல நிறையா இந்தியாவில் வந்து சட்டத்திட்டங்கள் இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி சும்மா ஒரு வந்து துணிமணியை பேக்கில் அள்ளிட்டு வர மாதிரிலாம் பணத்தை அள்ளிட்டு வர முடியாது.
ம். ஓகே.
அதற்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, கட்டுப்பாடுகள் இருக்குது, அதன் பிரகாரம் தான் இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் இங்கே தமிழ் சினிமாவுக்குள்ளே நம்பி ஒரு முதலீடை போட்டிருக்காரு அப்படின்னா இந்த முதலீட்டை வச்சு தான் அடுத்தடுத்த படங்களுக்கு இந்த முதலீட்டினுடைய லாபத்தை வச்சு தான் போக முடியும். இது யாராக இருக்கட்டுமே, ஆகிட்டுங்களா?
ஓகே. ம். ஆமாம் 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 ஆமாம்.
அதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 30 படங்கள் தயாரித்திருக்க, 30 படங்கள் தயாரிப்பு விநியோகம் அப்படின்னா ஒரு 25 படங்கள் வந்து அவுட்டு.
ம் ம் ம்.
அவங்களுக்கு எந்த படமும் கை கொடுக்கல.
ஓகே.
அவங்க வந்து ஒரு 3லேருந்து 4 படம் தான். அதாவது ஆரம்பத்தில் இருந்த கத்தி, அதற்கு பிறகு இது ஆமாம் பெரிய பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு பாகம் தான் ஓடிச்சு, அது ரெண்டாவது பாகம் ஓடலை.
இந்த நானும் ரவுடி தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓடுச்சு. ம். ஆமாம் ஆமாம்
அதன் பிறகு 2.0 தான் மெகா பட்ஜெட்டு rajini.
ஆமாம் ஆமாம். பெரிய ஃப்ளாப் அதுவுமே.
ஆமாம், வெளியில் ஓடிச்சுன்னு சொல்லி சமாளிப்பாங்க.
ஓகே.
ஆனால் அது படம் வந்து பெரிய அளவில்
அவங்களே போஸ்டர்லாம் விட்டுருந்தாங்க சார், 400 கோடி 500 கோடி லாபம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம், 500 கோடி லாபம், 500 கோடி வசூல்னாங்க.
ஆமாம்.
லாபம் எவ்வளோ கிடையாது, வசூல் அவ்வளோதான்.
ஓகே.
போட்டது எவ்வளவு அப்படின்றது யாருக்கும் தெரியாது, வந்தது எவ்வளோ தெரியாது.
ம் ம்.
500 கோடின்றது ஒரு
அது ஒரு ப்ரொமோஷன்னு சொல்லலாம். ம்
மீடியாக்களில் ஒரு இப்போ இது சும்மா டாம்பியமாக காட்டுறதுக்கு தான் 500 கோடி ஒழிய, அவங்க போட்ட பணம் எவ்வளவு, வந்த அதுக்கு உண்டான வட்டி இதெல்லாம் கணக்கு பண்ணணும்ல, வந்த பணம் எவ்வளவு, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் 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 ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். Correct correct correct.
அந்த மாதிரி தான் அவங்க அதுக்கு வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு எந்த படமும் கை கொடுக்கல.
ம்
அதே மாதிரி நிறையா படம், பட்டத்து இளவரசன், அப்புறம் இந்த காதல், அப்புறம் ரொம்ப வரிசையாக ஊத்தல் படம் திரிஷா வச்சு ராங்கி, சின்ன படங்கள் வகையெல்லாம் பார்த்தீங்கனால ஒரு 18 படங்கள் இருந்து 20 படம் சின்ன படம்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆ ஓகே
இந்த படங்கள் மூலியமாக பார்த்தீங்கனால கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20 கோடி வச்சா கூட ஒரு 300-350 கோடி ரூபா லாஸ். அவங்களுக்கு மெகா வந்து லாஸுன்றது, பட்டு மோசமான தோல்வின்றது சந்திரமுகி 2வும் lal salam ரஜினிகாந்த் மகளை வச்சது.
ஓகே. lal salam. ஓகே. அதான் சொல்லலான் இருந்தேன் அடுத்து.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்ட பணத்தை விட இல்லை, அதாவது முதல்ல தேட்டருக்காரங்க வந்து வாங்குறாங்களான்ற அளவுக்கு அவங்களுக்கு நிலைமை அப்போ ஆனது.
ம் ம்
அப்போ அந்த ஒரு rajini ஒரு நடிச்சிருக்காரு, அவர் பொண்ணு தான்.
ம் ம் ம். ஆமாம், இத்தனைக்கும் அது அவர் படம் தான் சார். rajini தான் ஃபுல்லாகவே வருவார் இத்தனைக்கும். ஆனால் அவர் படமே ஒரு 50 கோடி கூட தாண்டலைன்றது
அத்தனைக்கும் ஒரு 50 கோடி தாண்டலைன்னா அப்போ நீங்கள் படம் என்ன லட்சணத்தில் இருந்திருக்கும்.
நிஜமாலே.
படம் பெரிய சர்க்கிள் அது. அதில் வந்து சந்திரமுகி 2 அதை விட இப்போ rajini படம்னு ஒரு டாக்காவது இருந்துச்சு.
ம் ம். ஆமாம். ம் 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 ம்
சந்திரமுகி 2க்கு அதுவும் கிடையாது. மகா மோசமான தோல்வி அப்போ சந்திரமுகி 2ல் இருந்து. அதுக்கு முன்னால் அப்படித்தான் நிறையா பட்டத்து இளவரசன், அப்புறம் தீரா காதல், ராங்கி, அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஒரு படம் தம்பி, ஒரு 18 படங்கள் அதில் வந்து ஒரு அடி.
ம் ம். ஓகே.
ரைட்டுங்களா? இது ஒரு கதை.
ம்
அதற்கு பிறகு இப்போது அதுக்கு போய் இந்தியன் மெகாத்து
ம். ஆ, indian 2. ஆமாம்.
2019 ஷூட்டிங் ஆரம்பித்தது படம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்
அப்படி ஆரம்பித்து அதற்கு பிறகு அந்த ஆரம்பத்திலேயே ஒரு கிரேன் விபத்து இங்கே நடந்த EVP ஸ்டுடியோவில் கிரேன் ஆமாம், ஷூட்டிங் நின்று போச்சு.
ஆமாம் ஆமாம். அசிஸ்டன்ட்
அதுக்கு பிறகு கொஞ்சம் அதில் ஒரு 2-3 பேர் 4 பேர் தொழிலாளர்கள், சினிமா தொழிலாளர்கள் இருந்ததுனால கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு ராஜஸ்தான் பகுதியில் வந்து ஷூட்டிங்லாம் போச்சு. அதற்கு பிறகு 2019 இப்போ முடிஞ்சு போயிட்டுருக்கும்போது 2020 கொரோனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட ஷூட்டிங்கு நின்று போச்சு. அப்புறம் கொரோனா முடிஞ்சு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுற கண்டிஷனில் kamalhassan உக்கும் shankar உக்கும் பிரச்சனை.
ஓகே, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆமாம், அவங்களுக்கு 2 பேருக்கும் கதை மாற்றங்க பிரச்சனை. அதற்கு பிறகு kamalhassan உக்கு lyca வுக்கும் பிரச்சனை.
ஓகே.
அப்புறம் lyca வுக்கும் shankar உக்கும் பிரச்சனை.
ஆக மொத்தத்தில் இந்த ப்ராஜெக்டே வேண்டான்ற மாதிரி
அந்த 3 பேருக்குள்ளே மாற்றி மாற்றி பிரச்சனை, பஞ்சாயத்து பிரச்சனை, பஞ்சாயத்து பிரச்சனை, பஞ்சாயத்து இப்படி ஓடிட்டே இருந்துச்சு. அது தீர்ற மாதிரி இல்லை. அப்போது நீங்கள் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அதை வந்து உதயநிதி முன்னெடுத்து அதை பஞ்சாயத்தை பேசி முடிச்சு இப்போ அவர் ஒரு ஒன் ஆஃப் the இதில் வர்றாரு Producer.
ஓகே.
ரெட் ஜெயிண்ட்டை கொண்டு வந்திருக்காருன்னு வைங்க. அப்போது நீங்கள் அந்த படம் 2019 ஆரம்பித்த படத்தை அப்போ வந்து நீங்கள் kamalhassan சம்பளம், shankar சம்பளம், காஜல் அகர்வால், சித்தார்த்து, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான் அப்போது அந்த படத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாருமே, சரிங்களா? எல்லாருடைய சம்பளம் ப்ளஸ் ஷூட்டிங் செலவு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 250லேருந்து 300 கோடி.
சம்பளம் வச்சே பார்த்தா ஓகே ஓகே
சம்பளம் ப்ளஸ் ஷூட்டிங் செலவு சேர்த்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் பொதுவாக எல்லாமே சேர்த்து ஒரு 250லேருந்து 300 கோடின்னு வைங்க. அப்போ பிளான் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த 300 கோடிக்கு உண்டான பட்ஜெட் அந்த இது, அப்புறம் அவங்க ஃபைனான்ஸ் வாங்கியிருப்பாங்க. அந்த 300 கோடிக்கு உண்டான விஷயம் இருக்குல்ல. அப்படி போகும்போது அந்த 300 கோடிக்கு நீங்கள் வந்து வட்டியை யோசிச்சு பாருங்கள். இப்போ நார்மலாக நீங்கள் பேங்க் வட்டி எவனும் அந்த ஃபைனான்சியர் வந்து எவனும் கொடுக்க மாட்டாங்க. பேங்க் வட்டி குறைந்தபட்சம் வந்து 3%. அதெல்லாம் டாக்குமெண்ட் பக்காவாக இருந்தால் 3%. டாக்குமெண்ட் இல்லாமல் நம்பிக்கையின் பேரில் நீங்கள் கைமாற்று அப்படிங்கும்போது 7லேருந்து 8% வட்டி வாங்குவாங்க.
ஓகே.
ஆமாம், அது ஃபைனான்சியருடைய பழக்கம் தான். அது மாதிரி எல்லா இடங்களையுமே வந்து எல்லா படத்துக்கும் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்புறம் அது ஒரு சட்ட சிக்கல் வரும். இவ்வளோ நீங்கள் ஒரு சொத்து மதிப்பு டாக்குமெண்ட்டை கொடுக்குறீங்கன்னா அப்புறம் அதில் மாட்டுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஐடியில் மாட்டலாம். அது பிறகு சொத்து அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றுக்கும் டாக்குமெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா வந்து அது இப்போ வெட்ட வெளிச்சமத்துக்கு வந்துடும். அப்புறம் அதை சமாளிக்கணும், அந்த சட்ட சிக்கல். அதனால் எல்லோரும் வந்து டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டாங்க தயாரிப்பாளர். அவன் நம்பிக்கை அடிப்படையில் கொடுப்பாங்க. இப்போ அது ஒரு இது நம்ம இதுக்கு சொல்ல வரோம்னா இப்போ அந்த 250லேருந்து 300 கோடி போட்ட பிளான். இப்போ 5 வருஷமாக படம் தயாரிச்சு.
ஆமாம்.
தயாரிப்புன்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் இடையில நின்னதை வந்து நீங்கள் ஒரு வருஷம் வேணால் விட்டுருங்க.
ப்ரொடக்ஷன் மட்டுமே 5 வருஷம்.
ஆமாம். ஒரு கொரோனா டயத்தில் நீங்கள் 2020 நின்னதுனால ஒரு 6லேருந்து 7 மாதம் அப்புறம் 8 மாதமாக நின்றுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டுங்களா? அதுக்கு முன்னால் வந்து ஒரு பல பகுதியில் ஷூட்டிங் நடந்ததானே. இப்போ தயாரிப்புன்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து ஒரு 4 வருடம் வந்து ஒரு தயாரிப்பு ஒரு படம் இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள் ஒரு தயாரிப்பாளர் நிலாம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட 250லேருந்து 300 கோடின்றது இப்போ வந்து 400 500 கோடியில் வந்து நிற்கிது. இப்போ நீங்கள் அந்த 500 கோடிக்கு வியாபாரம் பண்ணணும். வியாபாரம் ஆகுமா kamalhassan படத்துக்கு?
ஓகே, ப்ளஸ் ப்ராஃபிட் வேற எடுக்கணும்.
நீங்கள் வியாபாரமும் பண்ணி அதன் பிறகு லாபத்தை எடுத்து தான் நீங்கள் வந்து தாக்கு பிடிக்க முடியும்.
ஓகே.
இதுதான் வந்து lyca கிடையாது. அதற்கு பிறகு தான் இதுக்கிடையில் விடாமுயற்சி ஆரம்பித்தாங்க.
விடாமுயற்சி யார் அஜித்தை வச்சு எடுத்து.
ஆமா. அது மாரி போயிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு தீர்வு இல்லையே சார்?
ஆமாம், அதுவும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா அவருடைய அஜித்தினுடையது அதனுடைய அவர் ஒத்துழைக்க தயாராக இருந்தார்.
ம், ம். ஓகே.
அதற்கு பிறகு அவங்க ஷூட்டிங் ஃபுல்லாக வந்து அஜர்பைஜானில் வந்து ஷூட்டிங்கினுடைய 80% 90% படப்பிடிப்பு அங்கே தான் பிளான் பண்ணியிருந்தோம், பண்ணி தான் ஆரம்பிச்சது.
ஓகே. ம்.
அதற்கு பிறகு கிட்டத்தட்ட அதுவும் பார்த்தீங்கன்னா 8-9 மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ம், ம். ஆமா.
அதான் ஆக்சுவலாக இந்த மே இப்போ இந்த 2024 மே 1ஆம் தேதி அஜித் பிறந்த நாளுக்கு ரிலீஸுன்ற மாதிரி திட்டமிட்டிருந்தாங்க.
ஆமா. பர்த்டேக்கு வர்றதா இருந்தது. ஆமா.
அப்புறம் எலெக்ஷன் தேதியெல்லாம் அறிவித்ததுனால கொஞ்சம் தள்ளி போடலாம், ஜூனில் இல்லை ஜூலைக்குள்ளே பண்ணலாம் அப்படின்போது பிளான் பண்ணாங்க.
ம், ம்.
அப்போ ஜூலையில் பார்த்தீங்கன்னா indian 2 வருதுன்னு அவங்க ரிலீஸ், Shankar உம் அந்த அதே lyca தானே.
ம், ம், ம்.
அப்போ ஜூலையில் இந்தியன் 2வை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு போது இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா அஜர்பைஜானில் கிட்டத்தட்ட 200 நாட்கள் மட்டும் ஷூட்டிங் நாட்கள் மட்டும் 200 நாட்கள் கடந்துருச்சு.
ஓகே. ம், ம், ம். 200 நாட்கள். ஓகே.
200 நாட்கள் ஷூட்டிங் மட்டும் இன்னும் முடிந்து இன்னும் முடியல.
ஓகே. ஆமா. ஆனா தீபாவளின்றாங்களே சார் படம் ரிலீஸ்.
ஆமாம், இடையில தீபாவளின்னாங்க. இப்போ என்ன இடையில என்னென்னா படத்தை வந்து lyca வந்து கைவிட போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ஆமா. அதுவுமே சொல்லியிருந்தாங்க. வேற புரொடக்ஷன் ஹவுஸ் பார்க்குறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம், அவர் வந்து வேறு இது பண்ண இப்போ அவர் அதனால அவர் அஜித் வந்து என்னென்னா ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் வந்து குட் பேட் அக்லி கமிட்டாகி அந்த ஷூட்டிங் போட்டுருக்கு.
ஆமா. ஆமா.
அவங்க பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி ஷூட்டிங்கை ஆரம்பித்தாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, ஆமா.
பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி படம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஆமா.
2025 பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி முதல் நாளே ஆரம்பிச்சாச்சு படம்.
பொங்கல்னு ஆரம்பிச்சுட்டு 2 ஷெட்யூல் வேற முடிச்சதா சொல்றாங்க.
டிக்ளேர் பண்ணியே அந்த தெலுங்கு Producer அவங்க இந்த குரூப்பு மைத்ரி மூவிஸ் அவங்க 2025 பொங்கல்னு சொல்லியே படத்தை ஆரம்பித்து இப்போ போயிட்டு இருந்துச்சு.
ஆமா. மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஆமா.
அது இப்போ விடாமுயற்சி வந்து கைவிட்டாங்க.
ஓகே.
இடையில வந்து அவ்வளோதான் வராது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடிட்டு இருந்துச்சு.
ம், ம், ம்.
அப்புறம் இப்போ லைக்காவினுடைய தொடர் விடாமுயற்சினால் அதனால் இப்போ அந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ நேத்தம் தான் நல்லா வந்து அஜித் வந்து அஜர்பைஜான் கிளம்பியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஓகே.
அது இன்னமும் வந்து ஒரு 30% 40% படப்பிடிப்பு இருக்குன்றாங்க.
ஆ. ஆ இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எப்படி சார் தீபாவளிக்கு எப்படி கரெக்ட்டா செட் ஆகும் சார்?
ஆமாம், அது என்னென்னா அதுக்கடுத்து முன்னால் அடுக்கடுத்து வருஷம் அவங்களுக்கு தீபாவளிக்கு வேட்டையனை பிளான் பண்ணுறாங்க, அப்புறம் ஆயுத பூஜைக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறையா படங்கள் மாறி மாறி அந்த நேரம் முடிவுகள் தானே.
Okay, okay.
அந்த நேரம் மழை வெள்ளம் இருக்குது, புயல் வெள்ளம் இருக்குது, மழை வெள்ளம், இயற்கை சூழல் அதெல்லாம் பார்த்தா நான் ரிலீஸ் பண்ணணும்.
ம், ம், ம்.
இப்போ என்னென்னா இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியில் கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி லாக்.
ஓகே.
அதற்கு பிறகு வேட்டையன் rajini, அதை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை.
சொல்லவே தேவையில்ல.
அது ஒரு 400லேருந்து இப்போ அது ஒரு 450 கோடிக்கிட்ட ஒரு லாக்கு.
rajini சாருக்கே 200 கோடி கிட்ட போணும். ஓகே.
கிட்டத்தட்ட 2000 2500 கோடி இதுக்குள்ளே தம்பாகி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு சுபாஸ்கரன்.
ஐயோ! ஓகே.
vishal சொன்ன மாதிரி நாட்டை விட்டு கூட ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல.
அப்ப இதுக்கப்புறம் எப்படி சார் lycaன்றது அந்த பெரிய புரொடக்ஷன் கம்பெனி இதுக்கப்புறம் எப்படி செயல்படும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், அதற்கு பிறகு என்னென்னா நீ இந்த வேட்டையன் ரிலீஸ் வரைக்கும், வேட்டையன் விடாமுயற்சி வரைக்கும் அவங்க கொஞ்சம் தாக்கு பிடிச்சி நிற்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஓ! அதுக்கப்புறம் அவ்வளோதான்றீங்களா?
ஏன்னா நம்ம vijay பையன் ஒரு சஞ்சய் வச்சு அவங்க டைரக்ஷனில் வந்து ஆமாம் அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க.
ஆமாமா. அந்த படமும் பத்தி எதுவும் நியூஸ் வரல. ம்.
அதை வந்து அதை கைவிடுற மாதிரி இருக்கிறாங்க, அந்த படத்தை வேணாம் அப்படின்ற மாதிரி.
ஓ! அந்த படமே வேணான்ற மாரி.
படத்தை இப்போதைக்கு வேணாம், தள்ளி வைக்கலாமா இல்லை டோட்டலாக கைவிடலாம்ன்றதா இந்த விடாமுயற்சி, வேட்டையன், indian 2 இது உன்னுடைய மெகா பிஸ்னஸ் இருக்குல்ல, இதெல்லாம் மீறி நீங்கள் வந்து அதுலேருந்து எந்திரிச்சு வந்தால் lyca, இல்லைன்னா அவ்வளோதான் அது அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஓகே. ம், ம், ம். ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ஒரு ஷட் டவுனுன்னு சொல்கிறீங்க மொத்தமாகவே.
ஆமாம், மேக்ஸிமம் குறைச்சிருவாங்க.
ஓகே
கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சாங்கனால அது ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும்.
ஓகே, கேட்கவே ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்.
ஆமாம், அது அதான் நீங்கள் கார்பரேட்டுகள் அப்படி தான். அந்த நுழையும் போது புயலாக நுழைவான் உள்ள, புயலாக நுழைஞ்சு பல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணிட்டு தான் அவன் உள்ளே நுழைவான்.
ம் ம். ஓகே.
நுழைஞ்சு அவன் அப்புறம் கடைசியில் இந்த மாதிரி தான் வந்து மாட்டிக்கிட்டு நிற்பான். ஏன்னா சின்ன மற்ற மீடியமான தயாரிப்பாளர்லாம் இருக்காங்க, அவங்க தொழிலை வந்து அப்படியே கிராஜுவலாக போகும்.
ம் ம் ம். ஓகே ஓகே.
நீங்கள் கார்பரேட்டு பல ஆயிரம் கோடி வச்சுன்னா புயலாக நுழைஞ்சு பல பேருக்கு சேதாரத்தை உண்டு பண்ணிவிட்டு அப்புறம் அவன் கடுமையான சேதாரத்துக்குள்ளாகி அந்த மாதிரி போயிடுவான்.
ம் ம் ம். ம்.
அதுக்கடுத்து தான் உங்களுக்கு இப்போ பிடிஜி யூனிவர்ஸ்னு ஒரு கம்பெனி.
ஓ ஓகே, ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொல்கிறேன்.
ஆமாம், அவர் பாலச்சந்திரன் ஒருத்தர்.
ஓகே ஓகே.
அவர் வந்து இந்த நாடுகளுக்கு பல்வேறு பெரிய முன்னணி நாடுகள், அமெரிக்கா உட்பட அமெரிக்கா, ரஷ்யா அந்த நாடுகளுக்கு வந்து உளவுத்துறை இருக்குல்ல, அந்த அரசாங்கத்தினுடைய உளவுத்துறைகள், அந்த உளவு அமைப்புகளுக்கு வந்து சாஃப்ட்வேர் சப்ளை பண்ணுற ஒரு கம்பெனி நடத்துகிறதா சொல்கிறாரு.
ம் ம் ம். ம். ஆமாம் ஆமாம். ம். Okay okay okay.
Right. அவர் வந்து இப்போ உள்ள வந்திருக்கார்.
ம் ம்.
அவர் இந்த டிமாண்டி காலனி 2 தான் அவருக்கு முதல் படம்.
ஓகே, அந்த படம் இன்னும் ரிலீஸும் ஆகலைல்ல?
அருள்நிதி, அஜய் ஞானமுத்து.
ஓகே
அந்த படம் போன டிசம்பர்லேயே வந்து அதை பற்றியும் நம்ம ரியல் ஒன்லேயே நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே. போன டிசம்பரில் ட்ரெய்லர் விட்டுருந்தாங்க. ஆ ஓகே.
ஆமாம் ஆமாம். அப்போ நம்ம lyca வுக்கு டப்பு கொடுக்குப்பாரு பாலச்சந்திரன் மாதிரி தான் பதிவு பண்ணோம் அப்பா.
ம். Okay okay.
ஆனால் சரி, அந்த நேரம் நமக்கு அந்த தகவலை அதை நம்ம பதிவு பண்ண தப்பு இல்லை.
ம்.
ஆனால் அவர் முதல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே rajini யை கூட இப்போ rajini யை பார்த்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரிலாம் அவருக்கு முடியுதுன்னா சாதாரண ஆள் போய் rajini யை பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக கஷ்டம் தான், ரொம்ப கஷ்டம்.
சரிங்களா?
ஓகே.
அதுதான் சிக்கல். இப்போ அவர் வந்து டிமாண்டி காலனி வந்து டிசம்பரில் வந்து ட்ரெய்லரை வெளியிட்டாங்க.
ம் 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 ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்ல ஜனவரி 26 படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க.
ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம். ம்
டிசம்பரில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு.
ம் ம் ம்.
அருள்நிதி படம் தான் அது. இன்னும் அந்த 6-8 மாதம் ஆயிடுச்சு, என்னன்னா தெரியல.
ஆமாம், 6 மாதம் மேலே ஆயிடுச்சு. ஓகே.
6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதற்கு பிறகு உங்களுக்கு சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் ஒரு சும்மா ஒரு காமெடி படம்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த வைபவ் இந்த மாதிரி ஆட்களை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
அது எடுத்து முடித்து 3-4 மாதம் ஆச்சு.
ம் ம்.
அது என்னாச்சுன்னு தெரியல. அதன் பிறகு இப்போ 2 மாதத்துக்கு முன்னால் அருண் vijay வச்சு ரெட்டத்தலைன்னு ஒரு படம், அது ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம்
முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு என்னென்னா அவர் அந்த பாலச்சந்திரன் அவர் வந்து அங்கே இருக்கார். இங்கே வந்து அவர் அவனுடைய தயாரிப்பு நிர்வாகியாக இருக்கிற வந்து டாக்டர் மனோஜ் பினாய்னு ஒருத்தர் நினைக்கிறேன்.
ம் ம். ஓகே.
மனோஜ் பினாய் அவர் தான் முழு இன்சார்ஜ்.
ம் ம்.
lyca வுக்கு தமிழ்குமாரன் மாதிரி இங்கே பிடிஜி யூனிவர்ஸ் அப்படின்னு வந்து மனோஜ் பினாயின்னு ஒருத்தர், அவரும் தொடர்ச்சியாக 12 படங்கள் தயாரிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்பியிருக்காரு.
இப்போ இவர் மனோஜ். ஓகே. ம். ஐயோ!
ஆமாம், தொடர்ச்சியாக 12 சினிமா தயாரிப்போம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பீதியை கிளப்பியிருக்காரு.
தொடர்ச்சியா 12. பா.
அது எதில் போய் நிற்கிதுன்னு தெரியல. பாப்போம்.
ஓகே.
இப்போதைக்கு நம்ம அதை வந்து பெரிய அளவில் நம்ம இதாக சொல்லலை.
ஓகே. ஒரு ஸ்டார்ட் அப் தான் அது. ம்.
அதாவது இந்த தடாலடிகள் இருக்குல்ல, தடாலடி அறிவிப்பு, கார்ப்பரேட்டுகள், இந்த கார்ப்பரேட்னாலே அப்படி தான்.
ஆ. ம், ம், ம்.
அதை கபலீகர அடுத்தவனை கபலீகரம் பண்ணி ஏப்பம் வாங்கி முழுங்கிட்டு அப்புறம் நான் மட்டுமே உள்ளே இருக்கணுன்றதான் கார்பரேட்டுகளுடைய பெரிய கிரிமினல் மைண்டு.
ம், ம். ம், ம், ம். Mind set. Okay.
அதானே. அது மலைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவன் பலியாயிடுவான், கடைசியில் அவனும் பலியாவான்.
ம்.
அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் தான் யூபி கம்யூனிகேஷன் சித்தார்த்துன்ட்டு ஒருத்தர் பம்பாய்க்காரரு, அவர் உள்ள தமிழ் சினிமாக்குள்ளே வந்து பார்த்தாரு.
ம். ம். ம், ம், ம். ஓகே.
அவர் வந்து பார்த்தா அப்படி தான் நடிகர்களுக்கு வந்து எக்கு தப்பா அதால் சம்பளத்தை ஏற்றி விட்டு அதால் ஓட்டலாம் போயிட்டான்.
ம், ம், ம்.
அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியலப்பா, என்ன ஆச்சுன்னு தெரியல, காணாமலே போயிட்டான்.
ஓகே, ஓகே. ஓ! காணாமலே போயிட்டாங்க இந்த மாரி. ஓகே.
ஆமாம், ஏதாவது அப்பப்போ எவனாவது ஒருத்தன் ரொம்ப பார்த்தீங்கன்னா யூவி கம்யூனிகேஷன்ட்டு சும்மா ஒரு லீடை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் வருவாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி தான் இப்போ பிடிஜி யூனிவர்ஸ் வந்து இப்போ 12 படம் தயாரிக்க போகிறோம் தொடர்ச்சியாக.
ம், ம். ம், ம், ம்.
அதுக்குன்னு கதை அமைப்பு, கதையை கேட்குறதுக்கு திரைக்கதை அமைக்கிறதுக்கு ஒரு குழு போட்டோம் அப்படின்னு தடாலடியாக அறிவித்து இப்போ பீதியை கிளப்பியிருக்காரு. அது என்ன கண்டிஷனில் நிற்கிதுன்றதை இன்னொரு 2-3 படங்களில் வந்து தெரிஞ்சிடும்.
ம்.
ஆமாம், அதையும் பார்ப்போம்.
ஓகே. மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.